மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே. ஐயோ, மீனை பாருங்க, பெரிய மஞ்சள் கலர் மீனா இருக்கா?
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. இது என்னது? இது என்ன வெரைட்டி? இது வந்து பெண் மீன் மாதிரி இருக்கு, வயிற்றுல மட்டும் தான் தெரியுது.
இதை அறுத்து பார்ப்போம். தண்டியா
போடு உள்ள.
பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் மார்க்கெலாம் வந்துருக்கு. இதுக்கு முன்னாடி அதை பார்த்ததில்ல. நம்ம இதுக்கு ஒரு செக் பண்ணி போவோம் அந்த மீன் விஷமா என்னன்ட்டு.
ஹலோ மக்களே, welcome back to smart birds. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அன்றைக்கி அப்படி தான் நம்ம கடையில் சும்மா வந்து நம்ம அக்வாரியமில் இருந்தோம். இப்போ வந்து சின்ன பசங்க வந்தாங்க. வந்துட்டு அண்ணே வாங்கினேன் உங்களுக்கு மீன் பிடிக்க சொல்லி தரேன், வாங்கினே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டாங்க. அன்றைக்கி வர சடவுனா சரி வாங்கடா மீன் போய் பார்ப்போம் அப்படின்னதுக்கு இந்த மாதிரி ஒரு கம்மா இருக்குண்ணே, வாங்க நாங்கள் போய் மீன் பிடிக்கலாம் அப்படின்னாங்க. சரி வாங்கடா போவோம்னு சொல்லிட்டு 3 4 பேர்த்தையும் பைக்கில் எடுத்துகிட்டு போனோம். கம்மா வந்து ஒரு பெரிய லெவலாக தான் இருந்துச்சு. ஆனால் இதில் எப்படா மீன் இருக்கும், நம்ம வச்சிருக்க சிங்கிள் தூண்டில் இதில் எப்படா மீன் பிடிக்கும் அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லைண்ணே ட்ரை பண்ண பிடிக்கணும்னா ஏற்கனவே இங்கே தானே பிடிச்சோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி வாங்கடா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் போயிட்டு பார்த்தோம். ஒரு டப்பா எடுத்துக்கிட்டோம். ஏன்னா மீனை வந்து அதில் விட்டலாம் அப்படின்னு சொன்னப்போ தம்பி சொன்னால், நம்ம என்ன மீன் இருக்கு பாருங்கண்ணே அப்படின்னு சொன்னால், சரி என்னடா இங்கே மீன் இருக்குன்னு பார்த்தப்ப வந்து இவங்களுக்கு நான் கரெக்டாக ஜூம் பண்ணி பார்த்தேன். குட்டி குட்டி மீனாக நிறையா மீன் இருந்துச்சு. இந்த மீன் போய் பிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி மீன்லாம் எப்படி இருக்குன்னு மொதல் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருந்தோம். அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போதே என் தம்பி வந்து நான் தூண்டில் ரெடி பண்ணிட்டு இருந்தான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு தூண்டில் நல்லா ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணோம். ஸோ அதில் சிக்கு சிக்காக இருந்துச்சு. ஸோ இருக்க எல்லா சிக்கமே எடுத்துகிட்டு கொஞ்சம் பொறுமையாக ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கே வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டோம். ஸோ அப்புறம் இருக்கிற தூண்டில் எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணிவிட்டு சரி ஓகே நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொன்னப்போ பார்த்தா நமக்கு வந்து மண்புழு இல்லை. மண்புழு இருந்தால் தான் வந்து நமக்கு அதில் தான் வந்து நமக்கு இது குக்கியில் மாட்டி பிடிக்க முடியும். ஸோ அது வேறு வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை கொண்டு வர மறந்துட்டோம். அப்புறம் அங்கே இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு மண்புழு வந்து நம்ம வேறு இருந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஒரு 10 மண்புழுக்கிட்டே எடுத்தோம். ஸோ அது நமக்கு தேவையான அளவுக்கு கிடச்சிது. ஸோ அந்த மண்புழு எடுத்துகிட்டு பக்கத்தில் கொஞ்சம் வந்தாங்க, அவங்ககிட்டே கொஞ்சம் வாங்கி நம்ம தேவையான செட் பண்ணிவிட்டு அதை வந்து தூண்டில் மாட்டிக்கிட்டோம். தூண்டில் ஓரளவு நல்லா தான் மாட்டினோம். இந்த தம்பி தான் எனக்கு தானே மாட்ட தெரியும், நான் மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். மாற்றி மாற்றி விளாண்டுட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக வந்து தூண்டில் மாட்டிட்டாங்க. தூண்டில் மாட்டிட்டு ஒரு மண்புழு வச்சே நம்ம வந்து 2-3 மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேடா நான் வாங்கிட்ட கேட்டுட்டு நான் சரி மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி சும்மா ஒரு ட்ரையல் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தூண்டில் மாட்டிட்டு சும்மா தூண்டில் தூக்கி போட்டு நம்ம எப்படி இருக்கா அப்படின்றத பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ அது நமக்கு கொஞ்சம் வந்து லூஸாக இருந்துச்சு. நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து செட் ஆகலை. ஸோ கொஞ்சம் கரெக்ட் பண்ணிவிட்டு இடம் கரெக்டாக நமக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பழகுறோம். ஸோ வந்து சும்மா அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணோம். பட் வந்து இந்த தூண்டில் நம்மகிட்ட ஆல்ரெடி இருந்தது தான். சரி ஓகே பரவாயில்ல நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு தூண்டில் மொதல் ஒரு சைடில் போட்டோம். அதுக்கு மீன் வந்து கடிக்கவே இல்லை. சும்மா கொஞ்ச நேரம் உட்காந்தா இருந்தோம். திருப்பி தம்பி வாங்கி நான் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவன் ட்ரை பண்ணால் மொதல் கொஞ்சம் நேரம் வந்து ஒன்றுமே கிடைக்கல. அப்படியே சோகமாக உட்காந்துருந்தோம். சரி கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லி பார்த்துட்டு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அவன் சும்மா இல்லாமல் தண்ணிக்குள்ளே இறங்க ஆரம்பிச்சிட்டான். டேய் இறங்காதடா வெயிட் பண்ணுறா அப்படின்னு சொன்னோம். இல்லைனே எப்படி அப்போ தானே வரும்னு சொல்லிட்டு ஒரு 2 ஸ்டெப்பு இறங்குனா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு கிட்டத்தட்ட அதை மீன் தூண்டில் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் கிட்ட வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ரொம்ப ரொம்ப பொறுமை அவசியம்னே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரி ஓகே நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தா கரெக்டாக வந்து ஒரு மீன் மாற்ற மாதிரி இருக்குனே அப்படின்னு சொல்லி சொன்னான். ஏன்னா அது மாற்ற மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். கரெக்டாக வந்து ஒரு மீன் மாட்டிடுச்சு. ஸோ வந்து அண்ணே மாட்டிடுச்சு மாட்டிடுச்சு அப்படின்ட்டு நம்ம வெளியே எடுத்தான். ஸோ பார்த்தோம் நல்லா தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே வந்து நமக்கு ஒரு பட் நம்ம வீடியோ எடுத்ததுக்கு வந்து நமக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் மாதிரி வந்து ஒரு மீன் மாட்டி நமக்கு செம ஹாப்பியாக இருந்துச்சு ஃபஸ்ட் டைம் பிடிச்சது. பார்த்தீங்களா பெரிய மீனாக இருக்கனே செம்மையாக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி வாங்க வேகமாக தண்ணி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம பக்கத்தில் தண்ணி பிடிக்கவே இல்லை. ஸோ வேகமாக போ வேகமாக போடு தண்ணி பிடிப்போம்னு சொல்லிட்டு தண்ணி பிடிச்சிட்டு தண்ணி பிடிச்சா தான் விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி ஒருத்தனை அனுப்பி விட்டோம். தண்ணி பிடிச்சிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுட்டு நமக்கு வந்து உயிரோட தான் மீன் வேணும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக பிடிச்சிட்டு வந்துட்டு அதை க்ளீன் பண்ணிவிட்டு வேகமாக கொண்டு வா வேகமாக கொண்டு வான்னு சொல்லிட்டு கத்திட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு வழியாக நமக்கு கரெக்டாக எடுத்துட்டு வந்துட்டான் தம்பி. கரெக்டான டயத்துக்கு எடுத்து வந்தனால நமக்கு ஒரு நிமிஷம் கூட வெளியே இல்லை, ஒரு கரெக்டாக ஒரு 30 செகண்ட் தான் வெளியே இருந்துச்சு. கரெக்டாக எடுத்துகிட்டு வரவும் நம்ம டக்குன்னு வந்து அதில் விட்டுட்டோம். தண்ணி கொஞ்சம் அதிகமாக எடுத்துகிட்டு வந்துட்டான் போல அவன். சரி அப்படின்னு சொல்லிட்டு மீனை தூக்கி அதில் போட்டுட்டு திருப்பி வாங்கின மீன் பிடிப்போம்னு சொல்லிட்டு திருப்பி உள்ளே போனோம். திருப்பி வேறு மீன் அதை கலெக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கொஞ்சம் போட்டுட்டு இருந்தோம். ஸோ எனக்கு இது கூச்சிருமான்னு பயமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இருந்தோம். ஏன்னா கொஞ்சம் நல்லாவே வந்து ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இருந்துச்சு. ஸோ வந்து அதுக்கு கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணுவோமா வேணாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது வந்து இன்னொரு தம்பி வந்து சரி நானே நான் பிடிக்கிறேன், நீ வேணால் தம்பி கம்மி பண்ணால் கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் திருப்பி நமக்கு ஒன் டைம் மீன் பிடிச்சதுக்கே வந்து சிக்கிடுச்சு. குட்டி மீன்லாம் வந்து காலை கடிக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தான். அதுக்குள்ளே தம்பி வந்து கொஞ்சம் மேலே இருக்க பாசம் எல்லாத்தையுமே வந்து நல்லா க்ளீன் பண்ணி விட்டாப்புல. க்ளீன் பண்ணிட்டானே இப்போ வாங்கின இப்போ வந்து வீடியோ எடுங்க செம்மையாக தெரியும்னே அப்படின்னு சொன்னான். சரி ஓகேடா நான் பேச்சை கேட்டு நம்மளும் போய் பார்த்தோம். ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. மேலே இந்த பாசம் எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. பட் இன்னொரு செகண்ட் ட்ரை பண்ணுறதுக்குள்ள சரி இருக்க தண்ணி கம்மி பண்ணிடுவோம், ஏன்னா அப்புறம் மீன் கூச்சிருச்சுன்னா பிடிச்ச மீன் வேஸ்ட் ஆயிருமேன்னு சொல்லிட்டு தண்ணி கம்மி பண்ணோம். ஓரளவுக்கு மட்டும் கம்மி பண்ணி வச்சுக்கிட்டோம். நல்லா கம்மி பண்ணிவிட்டு சரி ஓகே நீ போய் வந்து கூட ஹெல்ப் பண்ண, அவனுக்கு தனியாக வந்து மீன் பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு என் தம்பியை அனுப்பிவிட்டேன். ஸோ அவனும் வந்து நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இறங்கி போனான். அவனும் ஏன்னா சப்போர்ட்டாக இருக்கும், ஏன்னா ஒரு ஆள் வந்து தூண்டில் பிடிச்சிட்டு ஒரு ஆள் வந்து தூக்கி போட்டால் தான் கரெக்டாக இருக்கும்ன்றனால சரி இவனை இறக்கி விட்டாச்சு உள்ள. ஸோ இவனும் போயிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாங்க ரெண்டு பேரும். திருப்பி கொஞ்ச நேரம் சிக்கிச்சு, திருப்பி மாட்டுச்சு. மீன்லாம் வந்து மண்புழு கடிச்சு கடிச்சு எஸ்கேப் ஆயிடுச்சு. நம்ம கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணிட்டு இருந்தோம், மீன் மாட்டவே இல்லை. மறுபடியும் கொஞ்ச நேரம் நாங்கள் ஒவ்வொரு தடவையும் வந்து மண்புழு சேஞ்ச் பண்ணுறது போட வேண்டியது இப்படியே பண்ணிட்டு இருந்தோம். அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுட்டு இருந்தபோது திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரே ஒரு மீன் சிக்கிச்சு. ஸோ நல்லா இருக்கே அப்படின்றப்ப வந்து தம்பி வந்து அண்ணே நான் ஒரு பாட்டு பாடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு பாட ஆரம்பிச்சான். சரி பாடுறா தம்பி என்ன பாட்டா பாட போகிற அப்படின்னு சொல்லிட்டு பாடுறா அப்படின்னு சொல்லியாச்சு. அவனும் பாட ஆரம்பிச்சிட்டான்.
போகட்டும் போடா.
ஆற்றுல சரிடா மீன் போயிடுச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கொஞ்ச நேரம் வந்து வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். நம்மளும் கொஞ்ச நேரம் கிட்டத்தட்ட வந்து இந்த செகண்ட் டைம் வந்து கொஞ்சம் லேட் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்னாச்சு தெரியல, திடீர்னு நிறைய மீன் மாட்ட ஆரம்பிச்சு. செகண்ட் டைம் வந்து கொஞ்சம் லேட் ஆகி தான் ஒரு மீன் பிடிச்சோம். ஸோ இதுதான் மீன் வந்து மொத்தம் 2 மீன் பிடிச்சிருக்கோம் இப்போதைக்கு. வந்து 2 மீனுமே ஓரளவுக்கு நம்ம ஈக்குவல் சைஸ் பிடிச்சிட்டோம். ஸோ வந்து நல்லா தான் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. திருப்பி வந்து நாங்கள் இதை நீங்கள் இதை பாருங்கள், நாங்கள் போய் மீன் பிடிக்கிறோம்னு சொல்லிட்டு இவங்க 2 பேர் கிளம்பிட்டாங்க. ஸோ மீன் பிடிங்கன்னா நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். பட் மேல் ஃபீமேலாம் நமக்கு தெரியாது. சும்மா வந்து நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். நல்லா தான் இருந்துச்சு பார்க்க. வேணும் சும்மா கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு மீனை பார்த்து. சரி ஓகே தான் சிரிச்சிட்டு இருக்கும்போது வந்து சரின்னு சொல்லிட்டு அதில் ரொம்ப நேரமாக வந்து மீன்புழு வந்து மாட்டிட்டு சரி தூக்கி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுட்டு இருந்தாங்க. தண்ணி வந்து கொஞ்சம் காற்று வந்து டேரெக்ஷன் மாற்றி அடிக்கிறனால வந்து நமக்கு கரெக்டாக செட் ஆகவே இல்லை. கொஞ்சம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி போட்டு 2-3 தடவை நமக்கு மிஸ் ஆகிடுச்சு. திருப்பி ஒருக்கா நம்ம மறுபடியும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணோம். மீன் பிடிக்கிறதுக்கு பொறுமை தானே அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து போதும்டா வெயில் அடிக்கிற கிளம்ப உண்டா அப்படின்னு சொன்னேன். இல்லை நான் எப்படி போக முடியாது, நிறைய மீன் மாட்டோனே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் இருக்கிறாங்க சுற்றி என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்டா அப்படின்னு சொல்லிட்டு மீனை இதை பார்த்துட்டு இருக்கும்போது வந்து அண்ணே மாட்டிடுச்சுனே அப்படின்னு சொல்லிட்டு நம்பி கொண்டு வந்தான். சரி என்ன மீன்ரா, சரி கொண்டு வா பார்ப்போம் அப்படின்னு சொன்னப்போ வந்து இது கொஞ்சம் வந்து பெரிய மீனாக இருக்குனே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சரி வா காட்டு அப்படின்னு சொல்லி காட்டினப்போ வந்து இதுவும் அதே கெண்டை மீன் தான். கெண்டை மீன்லேயே வந்து கொஞ்சம் சைஸ் வந்து பெருசாக இருந்துச்சு. ஸோ வந்து அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம்.
அந்த ஏற்கனவே 2 மீன் பிடிச்சிருந்தோம்ல, அந்த மீனை விட இது கொஞ்சம் வந்து சைஸ் பெருசாக தான் இருந்துச்சு. ஸோ அது வந்து ஒரு ஃபீமேல் ஃபிஷ்ஷாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ஏன்னா இதுலேருந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன், வாடா பிடிச்சி விட்டுட்டு வந்து அடுத்த மீன் பிடிக்க வரப்போண்டா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஸோ இது ஃபுல்லாகவே வந்து செம்ம ஃபன்னாக போயிட்டு இருந்துச்சு இந்த ஏரியாவே. ஸோ நல்லா தான் இருந்துச்சு. ஸோ மொத்தம் வந்து எத்தனை ஒரு 3 மீன் கிட்ட பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். இதிலே பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து உங்களுக்கு தெரியும், நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். ஓரளவுக்கு பெரிய சைஸாகவே இருந்துச்சு நம்ம பிடிச்சது. ஸோ நம்ம சின்ன சிங்கிள் தூண்டில் மாட்டுது அப்படின்றப்ப வந்து கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. நம்ம பெருசாக கூட பிடிக்கல, சிங்கிள் தூண்டிலே வந்து இவ்வளோ மாட்டுச்சு. பார்த்தீங்கன்னா ஜம்பிங்லாம் வந்து செம்மையாக இருக்குன்னு தெரியுது பார்த்தீங்களா. அண்ணே நான் பிடிக்கிறேன், நான் பிடிச்சி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஃபன் பண்ணிட்டு இருந்தான் தம்பி. சரி ஓகே, இவன் வந்து எனக்கு என்டர்டைன்மெண்ட்டாக போயிட்டு இருந்துச்சு. சரி ஓகே வா பிடிச்சி பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தப்போ வந்தானே எந்த இருக்கணும் இந்த இருக்கணும் இந்த மீன் அந்த மீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வந்து பிடிச்சிட்டு இருந்தா அப்புறம் தம்பி. ஸோ இது நல்லா பெரிய மீனாக இருக்குண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. இதை வந்து வறுத்து சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு சொன்னா, டேய் ஒழுங்காக வச்சுட்டு போயிரு, வறுத்துல தர மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டு இருந்தோம். ஸோ அவங்க பிடிச்சி பார்த்துட்டு இருந்தாங்க, நல்லா தான் இருந்துச்சு. இது ஃபுல்லாகவே சாப்பிட்ற வெரைட்டி தான் நினைக்கிறேன், கெண்டை மீன் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகேடா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஒருக்கா போய் மீன் பிடிக்க ஆரம்பிச்சோம். அந்த தடவை மாட்டு தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டைமிங் தான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ ரொம்ப நேரம் ஆச்சு. சரி ஓகே கிளம்பலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம் ரொம்ப நேரமாக. வந்துட்டு திருப்பி வந்துட்டு அண்ணே இப்போ எல்லாமே வந்து மீன் கடிச்சிட்டு கடிச்சிட்டு போகுதுண்ணே, வேறு மண்புழு மாற்றோம்னே அப்படின்னு சொல்லிட்டு வேறு மண்புழு மாற்றிட்டு செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி நம்ம வேறு இடத்துக்கு மாற்றலாம், இந்த ஒரே இடத்துல பிடிச்சோம்னா நமக்கு பிடிக்குதோ மாட்டுதோ மாட்டலையோ அப்படின்னு சொல்லிட்டு வேறு இடத்துக்கு மாற்றலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டே இருந்தோம். யோசிச்சிட்டே இருக்கும்போது திருப்பி மாற்ற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த தடவை மாட்டிடுவோம் நினைக்கிறேன், நீங்கள் வேணால் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி தூண்டில் ஒருக்கா போட்டோம். ஸோ தூண்டில் தான் மெயினாக வந்து சிக்குது அப்படின்னு சொல்லிட்டுனா சிக்கிறதா தான் மெயின் ரீசன், நம்ம மீன் பிடிக்காத ரீசன். ஸோ வந்து திருப்பி நம்ம செக் பண்ணி இந்த தடவையாச்சும் கண்டிப்பாக மாட்டோம் அப்படின்னு சொன்னப்போ வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான மீன் மாட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா மீன் மாட்டிருக்கு அப்படின்னு பார்த்தப்போ வந்து ஏற்கனவே பிடிச்ச கெண்டையை விட இது கொஞ்சம் நல்லா பெரிய மீனாக வந்து கலர் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இந்த மீனை வந்து நம்ம மீனோட கிராஸ் ப்ரீட் பண்ணி எடுப்போம்னா எப்படி இருக்கும் பார்ப்போம் அப்படின்னு சிரிச்சிட்டு இருந்தாங்க. வரிசையாக மாற்றி மாற்றி பேசிட்டு இருந்தாங்க. பட் வந்து இது கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நம்ம நார்மலாக பிடிச்சிருந்ததை விட இது கொஞ்சம் கம்ப்ளீட்டாக வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. ஸோ இது கெண்டையிலே வந்து வேறு வெரைட்டின்னு நினைக்கிறேன். எனக்கு அது தெரியல, இவன்ட்டு கேட்டால் இவங்களுக்கு வந்து தெரியல. நமக்கு இதை பற்றி பேசிக்காக தெரியாது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் கோல்டு ஃபிஷ், மாலி இந்த மாதிரி மட்டும் தான் தெரியும். இந்த மாதிரி நமக்கு சாப்பிட்ற மீனை பற்றிலாம் நமக்கு ஒன்றுமே தெரியாது. நம்ம சும்மா வந்து நம்ம இதுவே வந்து எனக்கு தூண்டில் போட கூட தெரியாது. நான் வேடிக்கை பார்க்க தான் வந்தேன் கூட. ஸோ வந்து இந்த மீனை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க, நல்லா தான் இருந்துச்சு.
போடு உள்ள.
பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் மார்க்கெலாம் வந்துருக்கு. இதுக்கு முன்னாடி நான் அதை பார்த்ததில்ல. இதுக்கு ஒரு செக் பண்ணி போ அந்த மீன் விஷமா என்னன்ட்டு.
இவன் வேறு சும்மா இல்லாமல் அந்த விஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பயமுத்தி விட்டான். நீ வேறு ஏன்டா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு அடுத்த மீன் பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் உள்ளே போனாங்க. இதே மாதிரி மீன் வேறு கலர் கலர் கிடைக்குது அப்படின்னு சொன்னேன். இவன் லுக்கே சரியில்லை. சரின்னு சொல்லிட்டு திருப்பி ஒருக்கா வந்து அதில் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஒருக்கா மீன் பிடிக்க இறங்கிட்டாங்க. நானும் இப்போ வெயில் அடிக்குது போதும்டா அப்படின்னு சொன்னேன். இல்லை மீன் மாட்டுதுன்னா இனிமேல் தானே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி உள்ளே போய் பார்த்தாங்க. திருப்பி ஒருக்கா ஒரு மீன் சிக்கிச்சு. இது ஒரு வந்து நல்ல மீனாக தான் இருந்துச்சு. ஏற்கனவே பிடிச்ச கெண்டை தான், புதுசாக வெரைட்டி எதுவும் மாட்டல, ஏற்கனவே பிடிச்ச அதே மீன் தான் மாட்டுச்சு. ஸோ இதை வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மீன் மாட்டிச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. டோட்டலாக எனக்கு தெரிஞ்சு 10 மீன் கிட்ட மாட்டுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மீனை பார்த்துட்டு இந்த மீனை ஒன்றா வந்து பிடிப்போம் அப்படின்னு சொல்லி பிடிச்சிட்டு இருந்தோம் உள்ள. ஸோ இது ஒரு செம்ம ஃபீலாக இருந்துச்சு. நம்ம இது வரைக்கும் நீங்கள் யாராவது மீன் பிடிச்சிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரிலாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நான் தெரிஞ்சுக்கிறேன் எப்படி பிடிக்கணும் அப்படின்றத. ஸோ இந்த மாதிரி சில பேர் பொறி போட்டு பிடிப்பாங்க, சில பேர் சாரி வச்சு பிடிப்பாங்க, சில பேர் வலை வச்சு பிடிப்பாங்க. நம்ம வந்து வெறும் ஒரு சிங்கிள் துண்டியில் வச்சு தான் பிடிச்சிட்டு இருந்தோம். ஓரளவுக்கு நம்ம செட் ஆச்சு. ஸோ திருப்பி திருப்பி நம்ம எடுத்ததை கரெக்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ் கிட்ட நம்ம இங்கேயே ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த 2 பேர் இருந்தால் தான் பிடிச்ச முடிச்சு. நாங்கள் என்ன பிடிக்கலாங்கன்னு வேடிக்கை தான் பார்த்துருந்தோம். இந்த 2 பேர் தான் வந்து நல்லா பிடிச்சாங்க. 2 தம்பிங்க தான் வந்து நல்லா பிடிச்சாங்க.
ஸோ அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு போல். நான் வந்து கிளம்புவோம்னு சொன்னாலும் அவங்க கேட்கல, நான் எப்படி போகணும் எப்படி போகணும்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு இருந்தாங்க. பட் என்னன்னா நமக்கு வந்து டைம் போகிறதே தெரியல, நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக போயிட்டு இருந்துச்சு இவங்களோட. சரி ஓகேன்னு சொல்லிட்டு, ஏன்னா மீன் மாட்டிச்சு, மாட்டவே இல்லைன்னா கடுப்பாயிரும். மாட்டிகிட்டே இருக்கனால சூப்பராக சூப்பரான்னு சொல்லிட்டு மீன் பிடிச்சிட்டே இருந்தோம். ஓரளவு செம்ம ஃபீல். நான் இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் மீன் பிடிக்கிறேன். நீங்கள் யாருக்கா இந்த மாதிரிலாம் பிடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து அக்வாரியம் ரிலேட்டடாக போட்டுட்ருக்கோம், நமக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது, நம்ம அக்வாரியம் ரிலேட்டடாக தான் போட்டுட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி அப்பப்போ நம்ம பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம இந்த மாதிரிலாம் வீடியோஸ் வந்து ரெகுலராக எடுத்து போடலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா போடலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து இன்னொரு மீன் மாட்டிருக்கு, காலில் மாட்டிருக்குன்னு சொல்லிட்டு அந்த மீன் எடுத்துகிட்டு இருந்தான். ஸோ அதுவுமே வந்து கெண்டை மீன் தான். ஸோ இந்த மீனை வந்து அப்படியே கொண்டு வந்துட்டு நம்ம பாக்ஸுக்குள்ளே போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸில் போட்டுட்டு எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணி கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நேரம் போர் அடிக்காமல் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், இல்லை போர் அடிச்சாலும் சொல்லுங்கள். ஸோ thanks for வாட்சிங். நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது வந்து சாட்டர்டே எடுத்த வீடியோ, சண்டே வந்து போடலாம்னு நினைக்கிறேன். ஸோ thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.
கெண்டை.